MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். இளையராஜாவும் நானும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை சந்திக்க போகிறோம். இவரை பற்றி சொல்லணும்னா அடிப்படையில் இன்ஜினியர், அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தார். அப்புறம் சிங்கப்பூர் போய் டாக்டரேட்டு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லி அவருக்கு வேற ஒரு முகம் இருக்குது. இன்னொரு முகமும் இருக்குது, இளையராஜாவோட ஃபேன், தீவிரமான ரசிகர் அப்படிங்கிற மாதிரி திரு CHANDRA அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், வெரி கிளாட்.
நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்குற மாதிரி தான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். எப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இளையராஜா மீட் பண்ணீங்க? அதாவது மியூசிக்லாம் எப்போ மீட் பண்ணீங்க?
அப்பா வந்து ஸ்கூல்ல இருந்து இந்த வைனல் ரெக்கார்ட் பிளேயர் இருக்கும் பாருங்க, அதை எடுத்துட்டு வராரு.
ஆமாம்,
நான் சின்ன பையன், என்னப்பா இது இவ்வளோ பெருசாக இருக்குது, தோசைக்கல் மாதிரி, என்ன அது இதுன்னு கேட்க அவர் வந்து கொடுக்குறாரு. இதை மாதிரி இது படம் ஏதோ புதுசாக வந்திருக்காராம், அன்னக்கிளின்னு ஒன்று இருக்குது, இன்னொரு ஏதோ இன்னொரு சைடும் இன்னொரு பிளேட்டில் பத்திரக்காளி இருக்குதுன்னு. அது வரைக்கும் எனக்கு பாட்டு அதெல்லாம் தெரியாது. வச்சுட்டு ஸ்டைலஸ் எடுத்து வச்சுட்டு சுத்துது. அவருடைய ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு பாட்டுங்க, என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு பாட்டு நான் கேட்கறது. இது எவ்வளோ பெரிய மேஜிக் பாருங்க. என்னால் இன்னும் அதை என்னால் ஜீரண, அதாவது இதை பண்ண முடியல அந்த ஃபீல்.
எக்ஸ்பீரியன்ஸ்
ஏன்னா என்னவோ அது வரைக்கும் ஹிந்தி சாங்ஸ் போகும், அங்கங்கே ஷோல அது இதெல்லாம் போயிட்டுருக்கோம். எம்எஸ்வி சாங்ஸ்லாம் பயங்கரமாக கேட்டுட்டு இருப்பாங்க, வெளியெல்லாம் ஹிட். நம்ம சின்ன பசங்க இல்லையா, நம்ம அந்த அந்த அடுத்த ஜெண்டர்.
அது கவனம் செலுத்த மாட்டோம்.
இது பாட்டு வந்த உடனே அந்த தெருவே காலி ஆகிற மாதிரி வச்சு சத்தம் வச்சு மச்சானை பார்த்தீங்களா இருக்கட்டும், அண்ணன் கிளியா இருக்கட்டும், வச்சு சுத்தி எல்லாம் என்னடா இவன் இந்த பாட்டை இப்படி போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு. அந்த ஃபர்ஸ்ட் சாங்லேயே அன்னக்கிளி உன்னை தேடுதே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. 6 மாசம் ஒரு வருஷம் அங்க விழுந்தேன் நான். இப்போ ஒரு வருஷம் இப்படிதான் பாடுவாங்க, ஒரு வருஷம்.
ஆமாம்
அப்பவே அவர் ஸ்பிளிட் பண்றார், ஒரு வருஷம். இன்னும் ஒரு டிஃபரன்ஸ் வந்துடுச்சு இல்லை, அவ்வளவுதான், விழுந்தாச்சு. அன்னைக்கு விழுந்தது இன்னும் எழுந்திருக்கல. அப்படி என்ன இது இப்படி இருக்குது, மச்சானா பார்த்தீங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வெஸ்டர்ன் மியூசிக் வேற இது பண்ணியிருப்பார்.
ஆமாம்
இது நீங்க ஒன்று கவனிச்சிருக்கலாம். நம்ம சொல்லுவோம் ஒரு வெஸ்டர்ன்லேயும் எக்ஸ்பர்ட், சங்கீதத்துல எக்ஸ்பர்ட், எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட் அப்படின்ட்டு. அதை பிளெண்ட் பண்ணி கொடுக்குற விதத்தில் தானே நமக்கு ஃபேன் ஆனது எல்லாரும்.
ஆமாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இன்னொன்று, கரகாட்டக்காரன் எவ்வளோ மாங்குயிலே பூங்குயிலே ஹிட்டு தெரியாத இருக்க முடியாது ராஜா சார் ஃபேன்ஸில். தத்தரதன் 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 தரதரதர தத்தரதன் தத்தரன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். பக்கா வெஸ்டர்னில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ட ட ட ட ட ட டன்னு போயிருப்பார். இது நீங்கள் என்ன கொஞ்சம் அப்படியே அப்படியே சாங்ஸ் அப்படியே எங்களை மாதிரி வெறியனுங்க வந்து இதுதான் பண்ணிட்டு உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும் இல்லையா. இதுதான் நீங்கள் கேட்டதுக்கு பதில். ஏன் எப்படி வெஸ்டர்ன் அவ்வளோ அழகாக பிளெண்ட் ஆகுது, கிராமம் அவ்வளோ அழகாக பிளெண்ட் ஆகுது, இதை பற்றி எவ்வளோ பேர் பேசிட்டாங்க. எனக்கும் அதுதான் அஃபெக்ட் ஆச்சு.
எப்போ வந்து நீங்கள் இளையராஜாவோட ஃபேனாக மாறினீங்க? அதாவது நான் இவரை கேட்டுக்கிட்டே இருக்கேன், இவர் நான் இவரோட ஃபேனாக மாறினது எந்த வயசுல நடந்துச்சு?
சரியான பருவத்தில் தான் அது வந்து டீனேஜ் ஸ்டார்ட் ஆகும்போது, ஏன்னா அந்த 13 12 அந்த ரேஞ்சில் ஒரு படம் விடுறாரு,
ஆமாம்,
அலைகள் ஓய்வதில்லை. இன்னொரு சைட் பன்னீர் புஷ்பங்கள்னு ரிலீஸ் பண்ணுறார். இதில் முழுக்க முழுக்க வெஸ்டர்ன், இது முழுக்க முழுக்க இதில் கிராமம். நான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு சைக்கிளில் போய் பார்த்துட்டு, சைக்கிள் தான் போகலாம், போய் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டேன் அதையும் பார்த்துட்டேன். நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இது ஒரு 5 டைம்ஸ் பார்க்கணும், அது ஒரு 5 டைம்ஸ் பார்க்கணும். அப்போ வந்து 75 பைசா ticket, 25 paise for the cycle parking. இப்போ 1 ரூபானா இவருக்கு ஒரு 5 ரூபா, அவருக்கு ஒரு 5 ரூபா தேவைப்படுது. 10 ரூபா கிடையாது வீட்டில், நம்ம தேட முடியாது. எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் ஜெயிலராக இருக்கார், அவர் வீட்டுக்கு வர்றார், அவர் பர்ஸ்லேயே ஆட்டையை போட்டான் 20 ரூபா.
எடுத்துட்டீங்களா? ஆ,
ஆனால் என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் தெஃப்டாக தான், அதுக்கு மேலே எடுக்கல.
அப்படியா? ஏன் உங்களால கண்டு
இவர் பண்ண வேலை தான், நான் பண்ண வேலை அது, என் படத்தை வந்து பாரு அப்படின்ற அந்த வேலைக்கு. ஸோ இதையும் 4-5 தடவை பார்த்தாச்சு, அதையும் 4-5 தடவை பார்த்தாச்சு. இதில் சாங்ஸு, விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே அப்படிதான் வரும். அது நான் அவரை முறையே பண்ணி பார்க்கறது, அதெல்லாம் பண்ணி பேஸ் போகிறது, மேலே போகிறது, கீழே வருது, இதெல்லாம் காதல் ஓவியம் அந்த படத்தில் வந்தது. ஏன்னா அந்த படம் அந்த அஃபெக்ட் பண்ணதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். First impact, heavy impact, teenage love அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்.
எங்கும் இன்பத்தின் ஆனந்த தாளங்களே, கள்ளமின்றி உள்ளங்கள் துள்ளி எழ, கட்டிக்கொண்ட எண்ணங்கள் மெல்ல விழ, ராகங்கள் பாட தாளங்கள் போட வானெங்கும் போகாதோ ஆனந்த ராகம்.
அந்த பக்கம் ராதா கார்த்திக், அந்த பக்கம் I think சுரேஷ் சாருன்ட்டு ஒரு மேடம் எல்லாம் பண்ணுறாங்க. நமக்கு வயசு ஒன்றும் என்ன வயசு அது, அந்த வயசுல இப்படி சாங்ஸை கொடுத்தா இதில் பாருங்களேன், அவருக்கு ஒரு ஜெஸ் தாஸ் குளம் அங்கெங்கேயோ ட்ராவல் ஆகும், எல்லாம் இவர்கிட்ட போயிடும். ஒரு மெல்லிய சோகமான அந்த சாங்ஸில் அவர் பாடும்போது இருக்கிற அந்த ஒரு லாங்கிங், இன்னும் ஒரு ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு ஃபீலிங், அதுதான். That's it. ஏன்னா அது அப்படியே ரிலேட் ஆயிடுச்சு நம்ம லைஃபும் அப்படியே அப்படியே. அது எப்படி அந்த மேஜிக் அவர் பிடிச்சாருன்னு தெரியல. அவர் பாடும்போது
இல்லை, யாராச்சும் அந்த வயசுல நீங்க எந்த வயசுல பாட ஆரம்பிச்சீங்க? அந்த அலைகள் ஓவியதில்
நைஸ். இது ஆமாம், இது வந்து இப்போ இதெல்லாம் பாடும்போது யாரும் ஏதோ பண்ணுறான் அப்படிதான் திரும்பி போனேன். ஏன்னா அந்த இன்னும் குரல் ஃபுல்லாக உடையல. நல்ல பியூட்டிஃபுல் மெமரி ஒன்று சொல்லிட்டீங்க நீங்கள். நானும் அப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணேன், நமக்கு ஓரளவுக்கு ஏதோ வரும் அப்படின்ட்டு. நான் வந்து இந்த மாதிரி ஹாலில் ஊரில் கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, அந்த படம், அந்த பாட்டு, அதை நான் ஹாலில் பாடிட்டு பாடிட்டு சுற்றிட்டு வரேன் தனியாக, யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு. எங்கள் வீட்டில் அப்பா பின்னாடியே வராரு பொழுது எனக்கு தெரியாது, இப்படி போகிறாரு, தானும் இப்படி வரேன், திருப்பி இப்படி போகிறேன். திடீர்னு நின்ன உடனே நல்லா பாடுறடா அப்படின்னு.
ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு இது நல்லா பாடுறடா. நான் ஓ நம்ம பாட்டுன்னு ஏதோ இந்த எக்கோவில் இந்த ரிவர்பில் ஏதோ அதில் தான் எஃபெக்ட் வருதுன்னு நினச்சிருந்தோம். அப்போ தான் ஆரம்பிச்சது. எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கு நீங்கள் ஞாபகப்படுத்து. ஏன்னா that's exactly the song where நான் வந்து நம்ம கூட பாடலாம், பட் சரி நம்ம எப்போ முடியுதோ அப்போ பண்ணுவோம், ப்ரொஃபஷ்னல் இது அப்படின்ற மாதிரி நிறைய அந்த டைமில் லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள், அது இது கூட பேரலாக அது வேண்டாம், அது பாட்டு ரொம்ப வரும். உடல்நிலை காரணமாக நிறைய பிரச்சனைகள் அவஸ்தைப்பட்டிருக்கேன்.
நீங்கள் டீனேஜில் வந்து அஃபிஷியலாக ஒரு ராஜா சார் ஃபேனாக மாறுறீங்க. அஃபிஷியலாக ஒரு ராஜா சார் அலைகள் ஓவியத்தில் சொல்லலாம்.
எஸ், ஆமாம்,
அதுக்கப்புறம் எப்படி, அதுக்கப்புறம் என்ன மாதிரியான என்னெல்லாம் என்ன கிறுக்குத்தனம்லாம் பண்ணீங்க, எப்படிலாம்?
நிறைய ரொம்ப நல்லா கேட்டீங்க. இருக்கத்தனத்துக்கு அளவே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் இந்த ஸ்டீரியோ வந்தது. ஸ்டீரியோ வரும்போது ஒரே வருஷத்தில் விடுறாரு. நான் அந்த படங்கள் படிக்கிறேன். தாய் மூகாம்பிகை, மூன்றாம் பிறை, சகலகலா வல்லவன், கோழி கூவுது, புது கவிதை, மெட்டி, பயணங்கள் முடிவதில்லை. ஒரே படம் இவ்வளோ வருது ஒரே வருஷம்.
ஒரே வருஷத்துல 82.
சாரி, ஒரே 82ல் எல்லாம் வருது ஒன்றா. பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் ஃபஸ்ட் 2 in 1 வாங்குறார் பக்கத்து வீட்டில். இங்கேருந்து ஒரு 100 அடி இருக்கும்னு வச்சுங்களேன். அவர் கூப்பிட்ற, வாடா வாடா, இன்னும் பாட்டெலாம் பாடி கிடப்பீங்க வா அப்படின்றார். ஸோ கிட்ட போகிறோம், பார்க்குறேன். இந்த மாதிரி நான் சொல்கிறேன், என்ன 2 ஸ்பீக்கர் இருக்குதுன்னா அப்படின்னு கேட்குறேன். நான் வெகுளியாக கேட்குறேன். அவர் என்னடா அது பேர் தான் ஸ்டீரியோடா, இதில் ஒன்று வரும் அதில் ஒன்று வரும். நான் கேட்குறேன், ஏன் அதில் ஒன்று வரும் அதில் ஒன்று வரும், ரெண்டும் ஒன்றா தானே வரும் அப்படின்னு நான் கேட்குறேன். இந்த பார், இந்த நாப் இருக்குல்ல, திருப்பி பார். அப்போ ராஜா சார் பயங்கரமாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவார். என்ன பண்ணுவார்னா, குரலை ஒன்றத்தில் வச்சிருவார், மியூசிக் ஒன்றத்தில் வச்சிருவார். திடீர்னு இதில் வந்து தபலா மட்டும் வரும், அதில் வேற ஏதாவது வரும். அப்படிலாம் எக்ஸ்பெரிமெண்ட். அவரும் ஸ்டீரியோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறார், நானும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன். எடுத்துனா ஆமாம் இப்போ வந்து வேறு பாட்டு மட்டும் வருது. அதை நான் என்ன செஞ்சேன், எடுத்துட்டு அதே மாதிரி ஒன்று வாங்கி கொடுங்கன்னு வீட்டில் அமக்கலம் பண்ணி எப்படியோ போராடி 2000 ரூபாய்க்கு ஒரு லாங், ஆமாம் அது வந்து 2 லட்சம் ரூபாய் மாதிரி வாங்கி நேஷ்னல் வாங்கி கொடுத்துட்டாரு. அப்போ இன்னும் ஹெட்ஃபோன்ஸ் வரல. ஸோ அந்த நான் என்ன செய்வேன், அந்த பேஸ்க்காக படுத்துக்கிட்டு அந்த அந்த டேப் ரெக்கார்டர் தலையில் வச்சுப்பேன், தலைக்கணையை வச்சு தலையணையாக வச்சுட்டு 2-3 தலையணையை மூஞ்சில் போட்டு அமுக்கிடுவேன். அப்படி அமுக்குனா இந்த ரிவர்பெல்லாம் போயிட்டு, ரூம் ரிவர்ப்லாம் போயிட்டு இந்த 2 ஸ்பீக்கர் இங்கே ஒன்று வரும், லெஃப்ட்டு ரைட் இங்கே வந்துடும். ஸோ அப்படியே கேட்கும். அப்படியே கேட்கும்போது அவ்வளோதான், அப்படியே உயிர் வேற எங்கேயோ பிளானட்ல இருக்கிற ஒரு ஃபீல் வரும். வீட்டில் பார்ப்பாங்க, என்னடா டேப் ரிகார்டர் அங்கே வைக்க வேண்டியது, அதை ஏன்டா தலைக்கீழே வச்சிருக்கிறான்னு. உங்களுக்கு தெரியாது, அதில் இதை கேட்டு பாருங்க.
அது அந்த அப்படி கேட்ட பாட்டு எந்த பாட்டு நல்லா இருக்கும் அப்படி கேட்டு?
எனக்கு நல்ல பியூட்டிஃபுல்லாக கேட்குறீங்க. அதாவது எனக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்குது. எனக்கு அவர் குரல் அவ்வளோ பாடுறது கொஞ்சம் கஷ்டம். கமலஹாசன் இந்த வந்து இந்த மேகம் கொட்டட்டும் நீ அது ஸ்டீரியோ பண்ணியிருப்பார்.
ஆமா,
ஸ்டீரியோவில் பிரிச்சுட்டு இருப்பார். தன நானே தன அந்த ரெண்டு பிரிச்சு தானா தேனானே தேனானா தானே அப்படி தன நானா நீ நானா நீ நானே அவ்வளோதான். அப்படியே நமக்கு எங்க சாமி வந்த மாதிரி ஆடும்.
சாமி வந்துடும்.
ஏன்னா எல்லாம் மூடிட்டு அதுவும் சவுண்டெல்லாம் சாதாரண சவுண்டு இல்லை, செவிடு ஆயிடும் அவ்வளோ. அது அந்த அந்த நாபை எவ்வளோ திருப்ப முடியுமோ திருப்பி ஃபுல் சவுண்டில் தான் கேட்கறது.
ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் 10 வருஷம் இல்லை 5 வருஷம் எப்படி இருந்துச்சு? எவ்வளோ ஃபோர்ஸாக இருந்தார்? எப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து கொஞ்சமாக ஆக்குபை பண்ணார் அப்படி?
அந்த 80s உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி சரியான இம்பேக்ட் கொடுத்தார். என்ன இம்பேக்ட்னா, சரி ஒரு படம் வருது ஏதோ கேட்குறோம் அப்படி கிடையாது. 10 படம் 15 படம் கமல்கன் லைனாக படம் அளவே இல்லாமல் பாட்டுங்க வந்திருந்தா உங்களுக்கு குவிஞ்சிட்டு இருந்தா. எனக்கு ஒரு டைம் ஞாபகம் இருக்கு, டேப் இது வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்னா 40 ருபீஸோ நவோ அந்த டிடிகே கேசட்டு அதெல்லாம் நூற்றுக்கணக்காக வச்சுருப்போம் அந்த டைமில். MP3 வந்த உடனே கம்ப்ளீட்லி கான்.
ஆமாம்,
அது சிடி வந்துச்சு. அப்புறம் அந்த பேர் கூட ஞாபகம் வருது, ராம்ஜி கேசட் சென்டரோ ஏதோ. அங்கே போயிட்டு அந்த அண்ணா முன்னாடி வீட்டு முன்னாடி அப்படியே அதை உட்காந்துக்கிட்டு நான் புதுசாக வந்திருக்காங்கன்னா அவ்வளோ ஃப்ரீக்குவன்சியில் வரும்.
வந்துட்டே இருக்கும்.
அடுத்த வாரம் அதுக்குள்ள ஒரு 4-5 நாள் ஸ்கூல் போவோம், அப்படி போயிடும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருது, போகிறோம். வந்துருக்குடா இன்னொரு படம் வந்துருக்குது, கேட்குறியா அப்படின்னு. கேட்கறதா முதல்ல இறக்குங்க அப்புறம் கேட்கலாம். அப்படி சுட சுட பிடிக்கும். சவுண்டிங்லேயும் பயங்கரமாக மாறிடுச்சு. ஆனந்த கும்மின்னு நினைக்கிறேன், அதான் ஃபஸ்ட்டு பாம்பேல போய் I think வெளியே ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். I am not sure, maybe அந்த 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 சீசனில் வந்த பாட்டு இது. Completely different, 4 track 8 track இப்படிலாம் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டார் நல்லா. 85 நான் படிக்கிறேன், என்னென்ன படம்ன்ட்டு ரசிகர்கள் அதை கேட்டாங்கன்னா உண்மையிலே இதுவாகும் பாருங்க. முதல் மரியாதை சிவாஜி கணேசனை வச்சு கொடுக்குறாரு. Completely different type of Malaysia Vasudevan வச்சு சாங்ஸ், ரைட். சிந்து பைரவி இந்த சைடு அப்படியே கர்நாடிக்கில் நேஷ்னல் அவார்ட்ஸ் வாங்குது. அடுத்தது பாருங்க உதயகீதம், அது எல்லா பாட்டும் ஹிட்டு ஒன், ரைட்டா. ஆண் பாவம், இவர் வந்து காதல் கசக்கு தையா வேலண்டைன்ஸ் டே இது மாதிரி அது மாதிரி பாட்டு. கீதாஞ்சலி, அதில் எல்லா முரளி அவர் ஹிட்ஸு. அப்புறம் பாருங்க பகல் நிலவு, ஃபர்ஸ்ட் படம் மணிரத்னம் சார். தெண்டல என்னை தொடு, பூவே பூச்சோடவா, பா சித்ரா மேடம், இதெல்லாம் ஒரே ஒரே வருஷங்க.
இதே
இப்போ புரியுதுங்க. இது வந்து நான் ஞாபகம் வந்து எழுதின மூவிஸ். சைடில் தெலுங்கு வரும், கன்னடம் வரும், எல்லாம் வந்துட்டு இருக்கும், ரீமேக்ஸ் வரும். முடியாது. இந்த பக்கம் சிந்து பைரவியே பெரிய வெயிட்டு, ஹெவி.
அதே ரொம்ப ஹெவியான ஒரு படம்.
இந்த பக்கம் இவ்வளவும் கொடுத்துட்டு இதய கோயில், இதய கோயில் சாங் வந்து நீயும் நானும் போவது காதல் என்னும் பாதையில் சேரும் நேரம் வந்தது மீதி தூரம் பாதியே. என்ன லைன்ஸ் பாருங்களேன். இவரே எழுதின ஃபர்ஸ்ட் பாட்டு.
ஓ,
பாதை ஒன்று ஆன போதும் திசைகள் வேறம்மா, எனது பாதை வேறு உனது பாதை வேறம்மா. அதுக்கப்புறம் பயங்கர ஹை போவாரு. மீராவின் கண்ணன் மீராவிடமே ஃபுல்லா போவார். அது பண்ணிட்டு பாட்டு என்னன்னா, இதயம் ஒரு கோயில் அதில் உதயம் ஒரு பாடல் இதில் வாழும் தேவி நீ இசையே மலராய் நாளும் சூட்டுவேன் அப்படின்றாரு. இவங்கெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்களே, மணிரத்னம் சார் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாரு. அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணால் இவரும் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா ஆன் பார் கொடுத்தாகணும். I think அந்த டிஸ்டிங்ஷன் தான் நான் பார்க்குறேன். 80ஸ்ல இவர் செட்டிலிங், செட்டில்னா சாதாரண செட்டிலிங் இல்லை, அது எங்கேருந்து தான் வரும். இந்த கம்போசர்ன்றதுக்கு அவர் சொல்வார் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது இந்த இடத்துல சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் வந்து கம்போசர் அப்படின்னு சொல்லுவார். அது முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா அவருக்கு வந்து முதல்ல வந்துடுது எழுதிறார், அப்புறம் தான் கேட்குறாரு.
ஏ நீ தபலா நீ போட, அது இந்த தக்க அப்படியே அடிச்சு, நீ கிட்டார் நீ போட, அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்துடுது ஃபுல்லாக நோட்ஸு, இதை ப்ளே பண்ணி காட்டுங்க, அப்படி தான் போகிறாரு. ஸோ அவங்க தான் கம்போசர்னு பேர் வந்துடுது உள்ள க்ளீனாக.
ஏற்கனவே நோட்ஸ் வந்து
சாலிகிராமம்ல ஒரு சின்ன ஸ்டூடியோ வச்சுருந்தேன். நேராக அந்த தெரு எண்டில் பிரசாத் ஸ்டுடியோ இருக்கு. இவர் இருக்கார் உள்ள. எப்படி தெய்வம் அங்கே தான் இருக்குது, ரைட்டா?
நீங்க வேணா அங்கே போய் பார்க்கணும்.
நாங்கள் சும்மா டீ கடையில் இருந்தோம்னா போவார் வருவார் பார்ப்போம். அப்பா சாமி சாமி போகுது, தேர் போகுது அப்படின்ற மாதிரி பார்ப்போம். அப்புறம் கேமராஸ் கிடையாது, அதனால எடுக்க முடியாது. ஒரு ஃபோட்டோ காப்பி ஜெராக்ஸ் கடையில் ஒரு ஷீட் வருது. நானும் ஏதோ எடுத்துட்டு இருக்கேன், ஒரு பையன் எடுத்துட்டு இருக்கேன். நோட்ஸ் இருக்குது அதில். என்னப்பா அது அப்படின்னு அவருக்கு தெரியல பாருங்களேன். அது ராஜா சார் ஏதோ மிஷின் எதுவும் நோட்ஸ் எடுக்க சொன்னார், இதெல்லாம் காப்பி எடுத்துன்னு சொன்னார். இருப்பா அப்படியே நில்லு, இது ராஜா சார் நோட்ஸா? ஆமாம், கொஞ்சம் தொட்டு தொடுங்க கொடுக்குறாரு. வாங்கினா எப்படி இருக்கும் நமக்கு அதை கையில் எடுக்கிறது, ஆடுது அப்படியே. எனக்கு நோட்ஸ் அவ்வளோ படிக்க தெரியாது, but I can see the trend. அப்படியே அவருடைய அந்த அந்த கீ வயலன்ஸ் போகுமே அந்த மாதிரி ஏதோ போகுது. பார்த்துட்டு என்னடா இது, நான் ஏங்க இது என்னன்னு தெரியுங்களா? அவருக்கு தெரியும் தான், அவருக்கு பாட்டுக்கு தெரியும் தான். இந்த ஷீட்டை பற்றி அவருக்கு என்ன இருக்குது, it's a sheet அவருக்கு. அதெல்லாம் மறக்கவே முடியாது. பார்த்துட்டு அது கையில் எடுத்தது, அவரை இந்த மாதிரி தெய்வமாக நினைக்கிறோம், அவரை நேராக பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இதுன்னா.
நீங்க ஓகே, மறுபடியும் இதுக்கே வரலாம். உங்களோட லைஃப் அப்புறம் என்னாச்சு? என்ன ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜஸ், அந்த லைஃப்ல எந்த மாதிரி பாடல்லாம் வந்துச்சு, எந்த மாதிரி பாடலாம் கேட்டீங்க?
ஒரு ஆளுக்கு வந்து நல்ல உடல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை எதுவுமே தெரியாது லைஃப்ல. இல்லை உடல்நிலை இதாகும் போது நான் 10th முடிச்சுட்டு பாலிடெக்னிக் சேர்றேன். டிப்ளமா சேர்ந்து நல்லா படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அது வந்துருச்சு. எல்லாமே முடக்கவாதம், ஜாயின்ஸ்லாம் நின்றுடுச்சு. இப்படி நின்றுட்டு ஆமாம் அப்படியே நின்னாச்சு.
ஓ
தூக்கி வந்து பெட்டில் போட்டாங்க மெட்ராஸில். ஊரில் 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர்லாம் வந்து பார்த்துக்க முடியுமா? ஸோ 2-3 மாதம்னா என்ன செய்வாங்க, வார வாரம் வரேன்டா அப்படின்ட்டு போயிடும். அவங்க மேலே இது இங்கே இருக்கிறவங்க தாத்தா பாட்டி அவங்களாம் வந்து பார்த்துப்பாங்க. ஒரு சின்ன ரேடியோ இருக்குது, இதுதான் கையில் இருக்குது. நீங்கள் அதை ஆன் பண்ணிங்கன்னா இவர் பாட்டு தான் வருது. அப்படியே 84, அது 84ல் ஒரு சாங் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த சாங் வந்து
மனமே நீ துடிக்காதே, விழியே நீ நனையாதே, வாழ்க்கை பாதையில் மேடு பள்ளங்கள் வரலாம், அதனால் வாழ்வே வாடி போகுமோ, மனமே நீ துடிக்காதேன்னு.
ஒருத்தர் காதில் பாடினா இப்படி இப்படி படுத்துட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும்? அவ்வளோதான், அது எடுக்கவே முடியாது பாருங்க. அவ்வளோதான், அப்படியே கண்ணில் தண்ணி வருது.
இல்லை, அந்த பாடம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சு உங்களுக்கு? தண்ணி வந்துட்டு
கண்டிப்பா எக்ஸாக்ட்லி. ஏன்னா அழுதுட்டிங்கன்னா சரியாயிடும் நிறைய விஷயம். அந்த நேரத்தில் அந்த க்ரை அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதுல தான் மேஜிக். சந்தோஷமான சாங்கில் அழு வரும், சோகமான சாங்கில் நமக்கு சிரிப்பு வரும். அது என்னதான் மேஜிக் பண்ணுவாருன்னு தெரியாது அந்த டைம்ல. இதே நான் சந்தோஷமான ஃபீலிங்கில் எப்போனா இருக்கும்போது கூட கேட்டால் கூட அந்த உணர்வுகள் அப்படியே ஞாபகம் வந்து கண்ணில் அப்படியே ஒரு மாதிரி ஆகும், வெயிட் ஆகிடும்.
நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எப்படியான பாடலை வெயிட் பண்ணுவீங்க? அந்த டைம்ல அவரு எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணார்?
ஒரு 3-4 மந்த்ஸ் தான் இருக்கும். ஆனால் அதை விட வலி என்னன்னா பாலிடெக்னிக்ல திருப்பி சேர்க்கலை.
நீ டிஸ்கண்டினியூ பண்ணிடுன்றாங்க. சரியான அடி. டிஸ்கண்டினியூ பண்ணிட்டா என்ன செய்யறது? இப்போ 10th முடிஞ்சது, பாலிடெக்னிக் ஆயிடுச்சு. சரி வீட்டில் சொல்கிறாங்க, சரி ஸ்கூல் சேர்ந்துரு, திருப்பி +2 +1 இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் சேர்ந்துரு, +1 +2 சேர்ந்து என்ன படிச்சுக்கலாம் அப்படின்னு. சேட்னஸும் ரெண்டும் இருக்கும் இல்லைங்களா? அதாவது சந்தோஷமும் இருக்கும், சோகமும். சந்தோஷம் புதுசாக ஸ்கூல் வந்துட்டோம், சரி ரைட்டு புது லைஃப் அமையுதுன்னு. சோகம் இவன்லாம் போயிட்டான், அதுவும் போயிடுச்சு, வீட்லேயும் செலவு இல்லை, அது ஒரு செலவு, திருப்பி இது ஒரு செலவு, உடம்பு ஒரு செலவு, என்னடா அதுன்னா இவர் கொடுக்குறாரு பாருங்க என்னென்ன படம். இந்த மாதிரி படத்தில் எனக்கு I think அந்த டைம்ல ரொம்ப நல்ல இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
துள்ளி எழுந்தது பாட்டு சின்ன குயில் இசை கேட்டு,
அந்த டிங் டிங் டக் டிங் டக் அந்த அந்த ரிதம் கேட்டாலே அப்படியே போதும், அப்படியே காம் ஆயிடும். அந்த அது என்ன தெரியல, அவர் இந்த வேகஸ் காமிங் அந்த அவரே யோசிக்கிறதே இல்லை, அவர் பண்ண இதெல்லாம் நடக்குது. இன்னொரு சாங் பாருங்க,
ஒரு ஜீவன் அழைத்தது ஒரு ஜீவன் துடித்தது.
எனக்கு இதெல்லாம் என்ன
இனி எனக்காக அழ வேண்டாம்,
எவ்வளோ நல்ல,
இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம், உன்னையே எண்ணி வாழ்கிறேன்.
வயலின் அவ்வளோதான் அப்படியே. அது அந்த டைம்ல இன்னொரு பெரிய மேஜிக் நடந்தது. How to name it, nothing but விண்டுன்னு 2 albums பண்ணியிருக்காரு. எனக்கு how to name it அப்படியே ஸ்டார்ட் டு எண்ட் மனப்பாடம் ரைட்டா. அப்படியே என்னால் அந்த வயலின்ஸ் அந்த கிட்டார் அப்படியே ஓடும், அப்படியே அதுதான் அப்படியே மருந்து அப்படியே மனசில் ஆரம்பிச்சோம்னா அப்படியே ஃபுல் 12 இது வரைக்கும் ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சு அதில் மொசாட் பற்றி நிறைய அந்த மிக்சிங்லாம் பண்ணியிருப்பார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாம் முடிஞ்சு அப்பா அப்படியே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அப்படியே. அதான் நீங்கள் கேட்டது பதில் வந்து அதுதான். ஏன்னா அவருடைய மற்ற ஆல்பம்ஸும் ஃபஸ்ட் கிளாஸாக ஹெல்ப் பண்ணுச்சு. அதே டைமில் இது ஒரு
துடிக்கிற ஆட்டத்தை தெருயில பார்த்திருக்கேன்,
பா பா.
சரியான சாங் இல்லை அது.
விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடிருக்கேன், காட்டுல மேட்டுல உழைச்சவன் தான் ஆடிட பாடிட வேண்டாமா, வறுமையின் கொடுமைய பார்த்தவன் நான் ஓடையில வறுமையும் வேண்டாமா, அடியாத்தாடி நான் பாட்டாளி உன் கூட்டாளி.
அது நெல்லா அது வானத்து மேலே.